இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சன் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வர சீரியல்கள் கிட்டத்தட்ட 18 இருந்தாலும் எப்போவுமே மாலையில் வர serial மட்டும் டிஆர்பி ரேட்டிங்கில் அதிக புள்ளிகளை வாங்கும். ஆனாலும் காலை 10 மணியில இருந்து ஒளிபரப்பாகிற சீரியல்களுக்கு இல்லத்தரசிகள் தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வராங்க. அந்த வகையில் ஒரு serial முடிவுக்கு வரப்போகுது அப்படின்னா அடுத்தடுத்து புது சீரியல்களை இறக்கிக்கிட்டே வருவாங்க. அப்படிதான் தற்பொழுது சன் டிவியில் முக்கியமான ஒரு serial முடிவுக்கு வந்திருக்கு. அதாவது மதிய நேரத்தில் ஒளிபரப்பாகிட்டு வர மலர் அப்படின்ற serial கடந்த வருடம் பிப்ரவரி மாதம் தொடங்கப்பட்டிருந்தது. இந்த சீரியல்ல முதல்ல ஹீரோயினா பிரீத்தி சர்மா நடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் இவங்களுக்கு பதிலாக அஸ்வதி அப்படின்ற கதாநாயகி கமிட் ஆகி நடிச்சிட்டு வராங்க. தற்பொழுது இந்த serial ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 550 எபிசோடுகளை தாண்டின நிலையில கிளைமாக்ஸ் காட்சி நெருங்க போகுது. காரணம், டிஆர்பி ரேட்டிங்ல இந்த serial பெரிய அளவுல வரவேற்பை பெறல. அந்த வகையில இந்த serial முடிஞ்சதும் இதுக்கு பதிலா பூங்கொடி அப்படின்ற serial ஆரம்பமாக போகுது. இதுல கதாநாயகியா கமிட் ஆகி இருக்கிற நடிகை யார் அப்படின்னா பூவா தலையா அப்படின்ற சீரியல்ல இளமதி அப்படின்ற கேரக்டர்ல நடிச்சிட்டு வந்த ஸ்வேதா தான் நடிக்கிறாங்க. அத்தோட இதுல பாண்டி கேரக்டர்ல நடிச்ச கதாநாயகன் தான் பூங்கொடியிலையும் ஹீரோவா என்ட்ரி கொடுக்க போகிறாரு. ஆக மொத்தத்துல பூவா தலையா சீரியல்ல குணச்சித்திர கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு வந்த ரெண்டு பேரும் முக்கிய கேரக்டர்ல நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இந்த serial மதியம் செவ்வந்தி அல்லது ஆனந்தராகம் சீரியலுக்கு பதிலாக வரப்போகுது. இதை தொடர்ந்து ஆடுகளம் அப்படின்ற சீரியலும் புதுசா வரப்போகுது. ஆனா இந்த serial பிரைம் டைம்ல ஒளிபரப்பாகணும் அப்படின்றதுக்காக அப்படியே நிறுத்தப்பட்டிருக்கு. அந்த வகையில இரவு நேரத்துல ஒளிபரப்பாகிற கயல் சீரியலை தூக்கிட்டு அதுக்கு பதிலாக ஆடுகளம் சீரியலை கொண்டு வந்துடுவாங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.